Tailor Chithra. இப்போ ஃப்ரண்ட் அண்ட் பேக் துணி வந்து ஒன்று மேலே ஒன்று போட்டுக்கலாம். இப்போ ஒவ்வொருத்தவங்க குடையிறது பாருங்கள், மேலேருந்து ஒரு 1/4 இன்ச்சு விட்டு இந்த கீழ் இடுப்பு வரைக்கும், சாரி அக்குள் வரைக்கும் வந்து குடஞ்சி வெட்டுவாங்க, இல்லைன்னா 1/4 இன்ச்சு வெட்டுவாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் வெட்டக்கூடாது. ஒரு சின்ன டிப்ஸ் தான் பாருங்கள். இப்போ ஃப்ரண்ட் அண்ட் பேக் துணியை போட்டுட்டு இந்த ஃப்ரண்ட் துணி இருக்கு இல்லைங்களா, அதில் ஒரு டக் பிடிப்போம் இல்லைங்களா, ஆம்கோல் கிட்ட பாருங்கள், இந்த மாதிரி டக் பிடிப்போம் இல்லையா, அந்த டக்கு வந்து நம்ம ஃபஸ்ட்டு பிடிச்சிக்கலாங்க. அதாவது குடஞ்சி வெட்டாதுக்கு முதல்ல. அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் டக்கு, சைடு டக்கெல்லாம் பிடிச்சிட்டு பாருங்கள், அந்த ஆம்கோல் கிட்டே ஒரு டக்கு பிடிக்கிறேன். இந்த மாதிரி டக்கு வந்து பிடிச்சிக்கணும். நான் மறுபடியும் சொல்கிறேங்க, இது குடையாமல் வந்து ஒரே வெட்டு வெட்டினதுக்கப்புறம் இந்த மாதிரி பண்ணிக்கணும். பண்ணிவிட்டு பாருங்கள், இப்போ ஷோல்ட்ரு என்ன பண்ணணும், ஷோல்டரும் அதாவது ஃப்ரண்ட்டு பேக் ஷோல்டரை வந்து ரெண்டையும் இணைச்சிக்கலாம். பாருங்கள், ஒயிட் கலர் நூல் போட்டிருக்கேன் தெரியணுங்கிறதுக்காக. ஸோ அந்த மாதிரி நம்ம இணைச்சிக்கலாம். இணைச்சிட்டு இப்போ இந்த அட்காட் போட்டிருக்கோம் இல்லைங்களா, இந்த இடுப்புக்கிட்ட, அதாவது அக்குள் எண்டுக்கிட்ட அட்காட் போட்டிருக்கோம் இல்லைங்களா, இந்த அட்காட் ஃப்ரண்ட் அண்ட் பேக்கை வந்து ரெண்டையும் வந்து நம்ம ஜாயின் பண்ணிக்கணும். அப்படி நகர்ந்தது அப்படின்னா ஒரு பின் பண்ணிக்கலாம், குண்டூசி வச்சு ஒரு பின் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இதை அப்படியே திருப்பி போட்டிங்கன்னா பாருங்கள், அந்த ஃப்ரண்ட்டோட துணி மேலே ஏறி நிற்கிது இல்லைங்க. அது எதனால அப்படின்னா அந்த 1/4 இன்ச்சு டக்கு பிடிச்சிருக்கு இல்லைங்களா, அந்த துணி வந்து நம்ம மேலே ஏறி நிற்கிது. ஸோ இந்த எவ்வளோ துணி மேலே ஏறி நிற்கிதோ அந்த துணியை மட்டும் குடஞ்சிட்டு வெட்டிடலாம். வெட்டினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கை ஸ்லீவ் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணி ப்ளவுஸ் ஒர்க் பண்ணி பாருங்கள், எவ்வளோ கரெக்டாக இருக்குன்னு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சினா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல். Thank you. Subscribe பண்ணவங்களுக்கும் thank you. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஓகேங்களா.